குழந்தைகளுக்கு குறைவில்லா தாய்ப்பால் கொடுப்பதன் முக்கியத்துவத்தை உலகிற்கு உணர்த்துவதற்கும் தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு ஆதரவு அளிப்பதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கிலும் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் ஒன்று முதல் ஏழாம் தேதி வரை உலக தாய்ப்பால் வாரம் கொண்டாடப்பட்டு வருகிறது. பத்து மாதங்கள் தாயின் கருவறையில் பொத்தி பொத்தி பாதுகாத்து உலகில் தடம் பதிக்கும் பிஞ்சு குழந்தை முதலில் சுவைப்பது அன்னையின் தாய்ப்பால்தான். குழந்தையின் முதல் உணவான தாய்ப்பாலில் இருந்து குழந்தைக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியும் புரதமும் போதுமான அளவு கிடைக்கப் பெறுவதால் ஆரோக்கியத்தில் எந்த இடர்பாடுகளும் ஏற்படுவதில்லை. மேலும் அனைத்து விதமான சத்துக்களும் தாய்ப்பாலில் சரியான விகிதத்தில் இயற்கையாகவே அமைந்துள்ளது. தாய்ப்பால் கொடுப்பதன் முக்கியத்துவத்தை தாய்மார்களுக்கு உணர்த்தும் விதமாக உலக தாய்ப்பால் வாரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு முதல் உலக சுகாதார அமைப்பு மற்றும் யுஎன்ஐசிஇஎஃப் அமைப்புகளால் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் ஒன்று முதல் ஏழாம் தேதி வரை கடைபிடிக்கப்படுகிறது. அந்த வகையில் நடப்பாண்டுக்கான கருப்பொருளாக தாய்ப்பால் கொடுப்பதற்கு முன்னுரிமை கொடுங்கள், நிலையான ஆதரவு அமைப்புகளை உருவாக்குங்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தை பிறந்த முதல் ஒரு மணி நேரத்திற்குள் அன்புடனும் அக்கறையுடனும் தாய்ப்பால் கொடுக்க வேண்டும். ஆறு மாதம் வரை கண்டிப்பாக தாய்ப்பால் கொடுக்கப்பட வேண்டும். குழந்தையின் உடல்நிலையை பொறுத்து இரண்டு வயது வரை தாய்ப்பால் வழங்கலாம். குழந்தைகளுக்கு தாய்ப்பால் தருவது குழந்தைக்கு மட்டுமல்லாமல் தாயின் உடல் நலனுக்கும் சிறந்தது என மருத்துவர்கள் பரிந்துரைக்கின்றனர். இந்தியாவில் தாய்ப்பால் கொடுக்கும் பழக்கம் காலம் காலமாக இருக்கிறது. இருப்பினும் தற்போதைய கால மாற்றத்தில் தாய்ப்பால் வழங்க வேண்டும் என்பதை தாய்மார்களுக்கு வலியுறுத்த வேண்டிய ஒன்றாகவே மாறியுள்ளது. தாமதமான திருமணங்களும் பெண்கள் வேலைக்கு செல்வது அதிகரிப்பதும் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் தருவதில் பிரச்சினையை ஏற்படுத்தும் காரணிகளாக பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் பாதி தாய்மார்கள், அதாவது ஐம்பத்தி நான்கு புள்ளி ஏழு சதவீதத்தினர் மட்டும்தான் குழந்தை பிறந்த ஒரு மணி நேரத்திற்குள் தாய்ப்பால் கொடுப்பதாகவும், மூன்றில் ஒரு பங்கு, அதாவது முப்பத்தி நான்கு சதவீத பிரசவங்கள் சிசேரியன் மூலமாக நடப்பதால் ஒரு மணி நேரத்திற்குள் தாய்ப்பால் கொடுப்பதில்லை எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. பிறக்கும் எல்லா குழந்தைகளுக்கும் தாய்ப்பால் வழங்கினால் உலக அளவில் ஆண்டுக்கு எட்டு லட்சத்து இருபதாயிரம் குழந்தைகளின் இறப்பை தவிர்க்கலாம் எனவும், அதிலும் குறிப்பாக இந்தியாவில் மட்டும் ஆண்டுக்கு ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரம் குழந்தைகள் இறப்பதை தவிர்க்கலாம் என்றும் அதிர வைக்கும் புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது. மேலும் பிறக்கும் எல்லா குழந்தைக்கும் தாய்ப்பால் சரியான முறையில் வழங்கப்பட்டால் வரும் காலத்தில் நீரிழிவு நோய் முப்பத்தி ஐந்து சதவீதம் குறையக்கூடும் எனவும், உடல் பருமன் நோய் இருபத்தி ஆறு சதவீதம் குறையும் என்றும் ஆராய்ச்சி முடிவுகள் தெரிவிக்கின்றன.
உலக தாய்ப்பால் ஊட்டும் வாரத்தை கொண்டாடும் விதமாக தமிழகத்தில் ஏழு தாய்ப்பால் வங்கிகள் திறக்கப்பட்டுள்ளது. அனைத்து குழந்தைகளுக்கும் தாய்ப்பால் கிடைக்க செய்வதே இந்த தாய்ப்பால் வங்கிகளின் நோக்கம். சில தாய்மார்களுக்கு அதிகமாக பால் சுரக்கும், சில குழந்தைகள் பிறந்தவுடன் இறந்துவிடும். அந்த தாய்மார்களிடம் இருந்து தாய்ப்பாலை பெற்று சரியான முறையில் பாதுகாத்து தாய்ப்பால் கிடைக்காமல் தவிக்கும் குழந்தைகளுக்கு கொடுக்கவே இந்த வங்கிகள் செயல்படுத்தப்படுகிறது. எல்லா தயக்கங்களையும் உடைத்தெறிந்து பிறக்கும் அத்துணை குழந்தைகளுக்கும் தாய்ப்பால் கிடைக்க செய்து ஆரோக்கியமான தலைமுறையை உருவாக்குவதில் நமது பங்கும் இருக்கட்டும். Zee Tamil News சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.